மினுமினுக்கும் அழகு வெள்ளி ஓஷன் வழங்கும் ஆபரணங்கள் மற்றும் முத்து கண்காட்சி மும்பையிலிருந்து ஷாலகா ஓராவின் புகழ்பெற்ற நகை பிராண்டான பர்ல் ஓஷன் வழங்கும் பிரத்யேக வெள்ளி ஆபரணங்கள் மற்றும் முத்து கண்காட்சி தற்போது கோயம்புத்தூரில் நகை ஆர்வலர்களை கவர்ந்து வருகிறது அபர்ணா சுங்கு வழங்கும் இந்த கண்காட்சி இன்று மற்றும் நாளை அதாவது இருபது மற்றும் இருபத்தி ஒன்று மார்ச் தேதிகளில் புகழ்பெற்ற தாஜ் விவாந்தா கோயம்புத்தூர் ஹோட்டலில் நடைபெறுகிறது கண்காட்சியில் அசாதாரண வடிவமைப்புகளுடன் கூடிய கண்கவர் வெள்ளி ஆபரணங்கள் மற்றும் காலத்தை கடந்து செல்லும் அழகான முத்து ஆபரணங்கள் இடம்பெற்றுள்ளன தினசரி அணிகலன்கள் முதல் விழா கால சிகரங்கள் வரை ஒவ்வொரு தருணத்திற்கும் ஏற்ற சிறப்பு ஆபரணங்கள் இங்கு கண்காட்சிக்கு வைக்கப்படுகின்றன ஒவ்வொரு தருணத்திற்கும் ஏற்ற சிறப்பு ஆபரணங்கள் இங்கு காண கிடைக்கின்றன பாரம்பரிய கலைமுறைகளும் சமகால வடிவமைப்புகளும் சங்கமிக்கும் அற்புத ஆக்கங்கள் கண்காட்சியில் பிரத்யேகமாக திகழ்கின்றன இந்த நிகழ்வை சிறப்பிக்கவும் கரம் கொளுத்தி தொடங்குவதற்காக சிறப்புமிகு மிகு விரிவுரையாளர்கள் சுவாதி ரோஹித் ராகிஷா அமிஷா மேத்தா சிறிலதா கோமதீஸ்வரன் மற்றும் சபிதா அகர்வால் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர் இந்த கண்காட்சி கோவை தாஜ் விவாந்தா நட்சத்திர ஹோட்டலில் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறுகிறது அழகையும் பாரம்பரியத்தையும் ஒருங்கிணைத்த கைவினை பொக்கிஷங்களை அணிவகுத்து இந்த தனித்துவமான அனுபவத்தை தவறவிடாதீர்கள் பேர்ல் ஓஷன் ஷாலகா ஓரா உருவாக்கிய பிரம்மாண்டமாகும் இது முத்துக்கள் வெள்ளி மற்றும் சிறப்பான கரிம வடிவமைப்புகளை இணைத்து நேர்த்தியான மற்றும் காலத்திற்கேற்ப அழியாத நகைகளை வடிவமைக்கிறது அபர்னா சுங்கு கோயம்புத்தூரில் பிரத்தியேகமான மற்றும் உயர்தரமான ஃபேஷன் கலை மற்றும் வாழ்க்கை முறை அனுபவங்களை கொண்டு வருவதில் குறிப்பிடத்தக்க முத்துக்களின் நேர்த்தையும் வெள்ளியின் மினிமினிப்பையும் ஒன்றாக இணைத்திருக்கும் இந்த அபூர்வ ஆபரண அனுபவத்தை அனுபவிக்க உங்களை வரவேற்கிறோம் Hello Koyamathor, this is Aparna Sunku, fashion designer and jewelry curator. Today, uh, iniki, I have brought to you an exclusive silver jewelry collection. இப்போ நான் வேர் பண்ணிருக்கிறது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் விச் இஸ் அ பிளெண்ட் ஆஃப் சில்வர் அண்ட் கோல்டு அண்ட் இவங்க வேர் பண்ணதும் வந்து இது சில்வர் சில்வர் தான் ஆனால் பார்க்கறதுக்கு எக்ஸ்க்ளூசிவ் கோல்டு மாதிரி தான் இருக்கும் ஆனால் பியூரஸ்ட் சில்வர் மேக் பண்ணது இது வந்து இப்போ ஷலாக்கா வந்து இங்கே இருந்து இந்த கலெக்ஷன் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அவங்க பிராண்ட் நேம் வந்து பேர் ஓஷன் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் டிசைனர் கலெக்ஷன் ஆஃப் ஜூல்ரி யூ கேன் சி டுடே அண்ட் டுமாரோ அட் தாஜ் ஹோட்டல் ஃப்ரம் லெவன் ஏஎம் டு எயிட் பிஎம் pearl Ocean is a my brand and it is all anti-tannins silver 98.2 percent and we keep uh, one twenty types of original pearls which is like a mother earth water lily pearl so please do visit us and we keep emeralds polki all type of stones and all types of courts we keep so please do visit us thank Customize, you and we custom. do a lot of customization yes this is your custom. yes first yes. edition in coimbatore and in a big way yeah and uh, we have our boutique in araspuram so please do visit us